வணக்கம், நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம முக்கூடற் பள்ளுவில் மழை வருவதற்கான குறியை தோற்றுவிக்கும் காட்சிகளை அழகா ஒரு பாடல் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க பாடலுக்கான காட்சிகளை பார்க்கலாம். சிற்றிலக்கிய வகைகள்ல ஒன்று பள்ளு இலக்கியம். பள்ளர்களுடைய வாழ்க்கையை விளக்கி கூறும் இலக்கியம் ஆதலால் இதற்கு பள்ளு என்ற பெயர் ஏற்பட்டது. பள்ளர்கள் அப்படின்னா யாரு? உழவு தொழில் செய்யும் மக்களை தான் பள்ளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வயல்கள்ல உழவு தொழில் செய்யும் மக்களுடைய வாழ்க்கையை பாடும் இலக்கியம் அப்படின்றதுனால இதனை பள்ளு இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? முக்கூடற்பள்ளு அப்படின்றது இடத்தால் பெயர் பெற்றது. அதாவது தமிழ்நாட்டுல வளமான ஒரு பகுதி தான் திருநெல்வேலி மாவட்டம். இந்த திருநெல்வேலிக்கு வடகிழக்கே சித்ரா நதி, கோதண்டராம நதி ஆகிய இரு நதிகளும் தாமிரபரணி ஆற்றில் கலக்கக்கூடிய இடத்திற்கு முக்கூடல் என்று பெயர். இந்த ஊர்ல எழுந்தருளியிருக்கும் அழகர் என்னும் தெய்வத்தின் மீது பாடப்பட்டதே இந்த முக்கூடற்பள்ளு என்னும் இலக்கியமாகும். சரிங்களா? இந்த நூலுடைய காலம் வந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டு. இதனை எழுதின ஆசிரியர் யார் அப்படின்றது நமக்கு தெரியல. சரிங்களா? இதுல இருக்கக்கூடிய இந்த நூல் வந்து இயல், இசை, நாடகம் கலந்த முத்தமிழும் கலந்த ஒரு அழகான ஒரு இலக்கியமாக இருக்கும். இதுல வந்து சிறந்த சந்த நயமும் நாட்டுப்புறவியல் கூறுகளும் அழகான உவமைகளும் நிறைந்த பாடலாக இந்த முக்கூடற்பள்ளு இருக்கின்றது. இதுல என்ன பண்றாங்க, பள்ளர்கள் எல்லாரும் மழை வேண்டி தெய்வங்களை வழிபடுறதுக்காக வழிபட்டுட்டு நிற்கிறாங்க. அப்போ மழை மேகங்கள் எல்லாம் அப்படியே சூழ்ந்து வந்து மழை வருவதற்கான குறிகள் தோன்றுகின்றன. அதை எப்படி பாடல்ல சொல்றாங்க அப்படின்னா, ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி. அதாவது ஆற்றில் வெள்ளம் வருவதற்கான அறிகுறிகள் என்ன ஆகுது, நாளைக்கு வரப்போகுதுன்றதுக்கான அறிகுறிகள் இன்றே தென்படுது அப்படின்னு சொல்றாங்க. மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னதே. அதாவது தென்மேற்கு திசையிலே இருக்கக்கூடிய மலையாள மின்னல் அப்படின்னா கேரள பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய அந்த தென்மேற்கு திசையில மின்னலானது என்ன வருது, மின்னிக் கொண்டு வருகிறது. அடுத்து தென்கிழக்கு திசையில இருக்கக்கூடிய ஈழத்து மின்னலும் மின்னிக் கொண்டு வருகிறது. அதாவது தென்மேற்கு பருவமழை தோன்றுகின்றது அப்படி என்பதற்கான அறிகுறிகள் தோன்றுகின்றது. அடுத்து நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே. என்ன பண்றாங்க, நேற்றும் இன்றும் மரக்கொம்புகளை சுற்றியவாறு காற்று வேகமா அடிக்க ஆரம்பிக்குது. அடுத்து மின்னல்கள் அந்தந்த திசைகள்ல மின்னி கொண்டு வந்துட்டு இருக்குது. அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க, கேணி நீர்ப்படு சொறித்தவளை கூப்பிடுகிறதே. அதாவது இந்த கிணற்றில் இருக்கக்கூடிய அந்த தவளைகள் எப்படியா சத்தமிடுதான். இந்த மழை வருவதற்கு முன்னாடி தவளைகள் சத்தமிட்டதுன்னா என்ன சொல்லுவாங்க, மழை வரப்போகுது, தவளை கத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் எப்படி சொல்றாங்க, கேணி நீர்படு சொறித்தவளை கூப்பிடுகிறதே, சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்று அடைக்குதே. அதாவது இந்த நண்டுலாம் இருக்குது இல்லைங்களா, அதனுடைய வலை இருக்குது இல்லைங்களா, அதுல இந்த மழை அதிகமா வரப்போகுது அப்படின்ற அறிகுறி இந்த நண்டுக்கெல்லாம் முதல்லயே தெரிஞ்சிடும். உடனே என்ன பண்றாங்க, அதனுடைய வலைகளுக்குள்ள இந்த மழை நீர் உள்ள வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக மணலை எடுத்துட்டு வந்து அப்படியே அதனுடைய வலையோட வாயில அடைக்குது. அப்ப அதை பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, மழை வர்றதற்கான அறிகுறிகள் தென்படுது. சே-, சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்றடைக்குதே, மழை தேடி ஒரு கோடி வானம் பாடி ஆடுதே. அதாவது மழை நீரை தேடி அதை உறிஞ்சு குடிப்பதற்காக இந்த வானம் பாடி பறவைகள் இருக்குதுல்ல, அப்படியே அங்கும் இங்கும் பறந்து அப்படியே ஆரவாரத்தோட பாடிக்கிட்டே இருக்கு, எப்படா மழை வரும் அப்படின்றது. இந்த காட்சிகள் எல்லாம் அதிகமான ஆற்றுல வெள்ளம் வரக்கூடிய அளவுக்கு மழை வரப்போகுது அப்படின்ற குறிகளாக தென்படுகின்றது. போற்று திருமால் அழகர்க்கு ஏற்றமாம் பண்ணைச்சேரி புள்ளிப்பள்ளர் ஆடி பாடி துள்ளிக் கொள்வோமே. இந்த மாதிரி மழை வரு-, வருவதை எண்ணி அந்த அழகர் இருக்கார் இல்லையா, திருமாலாகிய அழகருடைய என்ன சொல்றாங்க, அவரை நினைத்து இந்த பள்ளர்கள் கூட்டமெல்லாம் என்ன பண்ணுவாங்க, துள்ளிக் கொள்வோமே, நம்மளும் மகிழ்ச்சியில் துள்ளிக் கொள்வோமே அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுல மழை வருவதற்கான அறிகுறிகளாக முதல்ல என்ன சொல்றாங்க, கிணற்றில் இருக்கக்கூடிய தவளைகள் சத்தமிடுது. அடுத்து இந்த நண்டுகள் தன்னுடைய வலையை மணலால் கொண்டு அடைக்குது. மின்னல்கள்லாம் வரக்கூடிய காட்சிகள் எப்படி இருக்கு, ஆற்றுல வெள்ளம் வரக்கூடிய அளவுக்கு மிகுந்த மழை பொழிவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன அப்படின்றத அழகா ஒரு பாடல் மூலமா சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.